ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. Eight nought eight square feet of லேண்டில் eight thirty square feet building. Rate வந்து செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரும். சவுத் ஃபேஸிங் வருங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பார்த்த ஒன்று பிடிக்கிற மாதிரி நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் வந்து ஒரு பைக் பார்க்கிங்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுன்றதுனால காரை நீங்கள் வெளில கூட நிறுத்திக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வந்து மெயின் டோரு சவுத் பார்த்த மாதிரி இருக்குங்க. இப்போ வந்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து மெயின் டோர் எப்படி டீக்கில் வேணுனாலும் டீக்கில் வந்து அழகான ஒரு பிளேயர் படம் அது மாதிரி வேணுனாலும் வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இல்லை ஒரு ஸ்கொயர் டைப்பில் இந்த வந்து ஹால் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த சைடில் டிவி யூனிட் வச்சிங்கன்னா இந்த சைடில் நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் தாங்க இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இந்த டாய்லெட் வந்து அமைஞ்சிருக்குங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு common rest room. Common rest room ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸில் காமன் ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் கொஞ்சம் வந்து காம்பேக்டாகவும் நல்லாவும் அழகாகவும் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு பத்துக்கு பத்துன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக்கு தருதுங்க. இப்போ ஹாலில் மறுபடியும் வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து ஒரு ஓப்பன் டைப் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு எல் டைப்பில் வந்து லாஃப்ட் போட்டு இந்த கிச்சன் வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.